புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 13 தொடக்கம் 17. இயேசு மீண்டும் கடலோரம் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லாரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததைக் கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரைச் சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம், இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோயற்றவர்க்கு அல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். சிந்தனை: நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று இயேசு கூறுவதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். நாங்கள் யாரும் நேர்மையாளர்கள் அல்ல, நாங்கள் பாவிகள். கடவுளின் பார்வையில் நாங்கள் எல்லாரும் கடவுளின் இரக்கத்தின் தேவையில் உள்ளவர்கள். கடவுளின் இரக்கம் எங்களுக்கு அவசியம் தேவை. இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு கடவுளின் இரக்கத்தை பெற்றுக்கொள்வது கடினமாக இருக்கும். அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, கடவுள் நம்மை பார்ப்பது போல நாம் எமது வாழ்வை நேர்மையாக பார்ப்பது கடினமானது. இது எமது தற்பெருமையில் இருந்து வருவது. தற்பெருமை எங்களை பற்றிய தவறான உயர்வான பார்வையை தரும். அது உண்மையான எமது பார்வையை பார்ப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் இடம் தராது. எமது பலவீனத்தை பார்க்க அது அனுமதிக்காது. இரண்டு, கடவுளின் இரக்கத்தை நாம் அடையாளம் கண்டுகொள்ள தவறிவிடுவதால் எமது பாவ நிலையை ஏற்றுக்கொள்ள தவறிவிடுகின்றோம்.
கடவுளின் எல்லையில்லா இரக்கத்தை நாம் அடையாளம் கண்டு கொண்டால் எமது பாவங்களை ஏற்றுக்கொள்ள அச்சம் கொள்ள மாட்டோம். எமது ஆண்டவர் இரக்கத்தின் ஆண்டவர். எம்மோடும் கடவுளோடும் நாம் நேர்மையாக இருப்பதற்கு அச்சம் கொள்ள தேவையில்லை. அவர் தெய்வீக மருத்துவர், நாங்கள் நோயாளிகள். அவரது குணமாக்கும் தொடுகை எமக்கு தேவை. எமது பாவங்களை நாம் தெளிவாக கண்டுகொண்டு தாழ்ச்சியோடு அவற்றை அறிக்கையிட்டு கடவுளின் இரக்கத்தில் தங்கி நின்று எம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு லேவியை அழைப்பதை நாம் காண்கின்றோம். இவர் ஒரு யூதர். யூதர்களை ஆக்கிரமித்திருந்த ரோமியர்களுடன் சேர்ந்து ரோமியர்களுக்காக யூதர்களிடம் வரி வசூலித்துக் கொண்டவர். குறிக்கப்பட்ட தொகையிலும் பார்க்க கூடுதலாகவும் வரியை வசூலித்து தன்னை செல்வராக்கிக் கொண்டவர். இதனால் இவர் ஆழ்ந்த குற்ற உணர்வையும் பரிசேயர் மறைநூல் அறிஞர்களின் வெறுப்பையும் சம்பாதித்துக் கொண்டவர். இந்நிலையில் சுங்கச்சாவடியில் அவர் இருந்தபோது இயேசு அவரை அழைக்க அவரும் உடனே இயேசுவை பின் செல்கிறார். பின்னர் அவர் இயேசுவுக்கும் அவரது சீடருக்கும் தன் வீட்டில் விருந்து படைக்கின்றார். இந்த விருந்தில் மேலும் பல வரிதண்டுபவர்களும் பாவிகளும் அமர்ந்திருக்கின்றனர். இந்த நிகழ்வு சாதாரணமான ஒன்றல்ல. வரிதண்டுபவர்களும் பாவிகளும் அவருடைய இரக்கத்தை உணர்ந்து கொண்டவர்கள். இயேசுவின் பிரசன்னத்தில் தாங்கள் கண்டனம் செய்யப்பட்டவர்களாக அல்லாமல் அன்பு செய்யப்பட்டவர்களாகவே உணர்ந்து கொண்டனர். இயேசுவின் பார்வை குணமளிப்பதாக, தீர்ப்பிடுவதாக அல்லாமல் அவர்களை ஒரு புதிய வாழ்வுக்கு அழைப்பதாகவே அவர்கள் உணர்ந்து கொண்டனர். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இதற்கு எதிர்மாறாகவே இருந்தனர். அவர்கள் தீர்ப்பிடும் மனநிலையை கொண்ட குற்ற உணர்வு, அவமானம் கொண்ட எண்ணங்களை பிரதிபலிப்பவர்களாக இருந்தனர். இவை எம்முள் அச்சத்தை கொண்டு வரும், மனம் திரும்ப இலகுவில் அனுமதிக்காது. இவற்றை நாம் விலக்கி இயேசுவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மருத்துவர் நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கே தேவை. செபம். ஆண்டவரே, உமது அழைப்புக்கு தாழ்ச்சியான உள்ளத்துடன் மனம் திரும்பி உம்மை பின்தொடர அருள் தாரும். ஆமென்.